ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், தஞ்சாவூர் ஃபேமஸ் கை முறுக்கு தாங்க அதை பண்ண போகிறோம். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ தெளிவாக சொல்கிறேன். இந்த தீபாவளிக்கு நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் புழுங்கல் அரிசி ஒரு கிலோ மெஷர்மெண்ட்டில் நான் எடுத்திருக்கேன். ஒரு கிலோ எடுத்து நல்லா பாருங்கள், நாலு மணி நேரம் கழுவி ஊற வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தேவையான பட்டர் நூறு கிராம், அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை நூறு கிராம், நூறு கிராம் பாசிப்பருப்பு, நூறு கிராம் புழுங்கல் அரிசி, தேவையான மிளகாய்த்தூள், அப்புறம் பெருங்காயம், உப்பு, இந்த தாங்க தேவை. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு நல்லா செவக்க வறுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றா தனித்தனியாக வறுத்து போட்டால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் புழுங்கல் அரிசி, புழுங்கல் அரிசியும் தனியாக வறுத்து வச்சுக்கோங்க. புழுங்கல் அரிசி இந்த முறுக்குக்கு சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதனால தான் புழுங்கல் அரிசி வறுத்து சேர்க்குறோம். அதுக்காக தான் இந்த முறுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை நூறு கிராம். அந்த பொட்டுக்கடலையும் நீங்கள் வறுக்க வேண்டாம், சூடாக இருக்கிற வாணலியில் வச்சாலே போதுங்க. அதுக்கப்புறம் மாவு வந்து நல்லா ஃபைனாக நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். நான் மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன். நீங்களும் மிக்சிலேயே அரைச்சா போதும். நல்லா கெட்டியாக நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பொடி பண்ணுற மிக்சியில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா ஃபைன் பவுடர் பண்ணதுக்கப்புறம் புழுங்கலரிசி சேர்த்து அதுவும் பவுடர் ஆனதுக்கப்புறம் பொட்டுக்கடலை கடைசியாக சேர்த்து அதையும் அதே மிக்சியில் பவுடர் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் சலிச்சிருங்க. சலித்து ஒன்று ரெண்டு தும்பு அரைப்படாமல் இருக்கும், அது தனியாக உங்களுக்கு வந்துடும். இப்போ வந்து இந்த அரைச்ச அரிசி மாவோட நான் உப்பு சேர்த்து அரைச்சிட்டேன். உப்பு சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போது இந்த நேரத்தில் ஜீரகம் சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் வெண்ணெய் நூறு கிராம் வெண்ணெயும் சேர்த்துக்கங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயம், மிளகுத்தூள் கொஞ்சோண்டு, பெருங்காயம் கொஞ்சோண்டு, அதையும் சேர்த்துக்கிட்டு இதோட உப்பு இன்னும் கொஞ்சோண்டு தேவைப்படும் போது பொடி உப்பு, இந்த நேரத்தில் பொடி உப்பு சேர்த்துக்கங்க. பவுடர் பண்ண பவுடரை வந்து இந்த மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து இங்கே பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு வந்துடும். கையில் நல்லா முறுக்கு கை முறுக்கு பண்ணும்போது வந்து நல்லா இந்த இதை மட்டும்தான் கணக்கு பார்த்துக்கணும், மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. கை முறுக்குக்கு கை சுத்த வந்துருச்சுன்னா அதுவே போதும். இப்போ வாணலியில் ஒரு பக்கம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். பிள்ளையார பிடிச்சி வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த புளியை வந்து அதில் சேர்த்து அந்த கசடு போயிடும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், முறுக்கு கை முறுக்கு சுற்ற ஆரம்பிச்சிடலாம். சுற்றும் போது நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்லேயே நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். நல்லா சூப்பராக சுற்ற வரும். மாவு இந்த பதத்தில் இருக்கும்போது தான் உங்களுக்கு நல்லா சுற்ற வரும் பாருங்கள். இது மட்டும்தான் உள்ள வேலை. கை வந்து நல்லா சுத்த தெரிஞ்சிருச்சுன்னா போக போக பழகுனா வந்துடும். இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் வரும். இன்னொரு வாட்டி இன்னொரு முறுக்கு சுற்றுறதையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா க்ளோஸ்அப்பில் சூப்பராக இந்த மாதிரி சுற்றிட்டிங்கன்னா போதும். இப்போது இந்த முறுக்குகளை நாலு நாலு முறுக்காக சேர்த்து நான் பெரிய அளவுலேயும் நாங்கள் சுற்றுறோம், சின்ன அளவுலேயும் நாங்கள் சுற்றுறோங்க. ரெண்டு விதத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த பக்கம் அடுப்பில் நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்சோன்னொடனே புளி போட்டு எடுத்துருவோம். புளி போட்டு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு வந்து அதில் எண்ணெயில் ஏதாவது இருந்தாலும் வந்துடும். இப்போது நாலு நாலு முறுக்காக வடைச்சட்டியில் எண்ணெயில் போட்டு போட்டு எடுத்தோம்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பரான கை முறுக்கு. இது வந்து தஞ்சாவூர் சைடு தாங்க இந்த மாதிரி முறுக்கு ஃபேமஸ்ஸு. அதனால் தஞ்சாவூர் சைடு தான் இது பண்ணுவாங்க. மற்ற சைடெல்லாம் நைஸாக மெல்லிசாக இருக்கும் அந்த முறுக்கு. இங்கே மட்டும்தான் இந்த மாதிரி கனமாக இந்த ஷேப்பில் பண்ணுவாங்க. அதுக்காக தான் தஞ்சாவூரில் இந்த முறுக்கு ஃபேமஸ் அப்படிங்கிறோம். இந்த தீபாவளிக்கு நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சப்போஸ் அப்படி வரல, கை சுத்த வரலன்னு இதே மாவு நீங்கள் முறுக்கு அச்சில் பிழிஞ்சு கூட நீங்கள் பண்ணலாம். அப்போவும் அந்த முறுக்கு சூப்பராக தான் வரும். இப்போ பாருங்கள், நான் சின்ன சைஸு பெரிய சைஸு ரெண்டுமே பண்ணேன். ரெண்டையுமே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். முறுக்கு ஒரு முறுக்கு உடச்சே காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்கு. வீட்டில் நீங்கள் இந்த தீபாவளிக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா வந்தால் உங்கள் ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்களாக சொல்லுங்கள். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.